அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு ஐந்து விதமான நல்ல அமல்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது, இஷாவிற்கு பிறகு முடிந்த அளவு சீக்கிரமாக தூங்கிடணும். இது வந்து ஒரு சுன்னத்தாகவும் இருக்குது, அது இல்லாமல் மிக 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 நல்ல பழக்கம். நம்ம சீக்கிரம் தூங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, தூங்கும் பொழுது ஒல்லு செய்து தூங்குவது. ஒல்லு செஞ்சுட்டு தூங்குறதுனால நம்மளுடைய ரூஹ் அல்லாஹ்விடத்தில் சென்று சஜ்தா செய்து திரும்பி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மூன்றாவது, அன்றைய நாளில் நம்ம என்னென்ன செஞ்சோம், என்ன நல்லமல்கள் செஞ்சோம், எந்த தீயமல்கள் செஞ்சோம், எந்த இடத்துல நம்ம நம்மளுடைய டைம் வேஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அன்றைய நாள் அன்றைக்கி நம்ம செஞ்ச எல்லாத்தையுமே யோசித்து பார்த்து நல்லது செஞ்சிருந்தால் அல்லாஹ்வுக்கு ஷுக்ர் செய்யணும், தீமை ஏதாவது செஞ்சிருந்தோம்னா அல்லாஹ் கிட்ட அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லி இஸ்திக்ஃபார் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம நல்ல அமல்கள் செய்யணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சுக்கணும். அதற்கு பிறகு வலது பக்கமாக ஒரு கணிஞ்சு தூங்குவது. ஐந்தாவது, தஸ்பீஹ் ஃபாத்திமா, அதாவது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நான்கு தடவை. இந்த தஸ்பீஹத் ஓதிட்டு கையில் ஊதி உடம்பு ஃபுல்லாக நம்ம தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால காலையில் நீங்கள் எந்திரிக்கும் போது எந்த ஒரு டயர்ட்னஸும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எந்திரிப்பீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஐந்து விஷயங்களும் முடிந்த அளவுக்கு இஷாவுக்கு பிறகு செய்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.